வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷின் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்காக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஷேர் பட்டன் இருக்கும், ஷேர் பண்ணி உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இன்றைய வானிலை அனுமானம் 2 ஆகஸ்ட் 2024 பார்க்குறோம். இந்த வானிலை அனுமானம் இன்றைய வானிலை மட்டும் இல்லை, அடுத்து வர நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வானிலையில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைய வானிலை பொறுத்தவரையிலையும் மேற்கு வங்கம் மற்றும் உத்தரப்பிரதேசத்துக்கு இடைப்பட்ட பகுதிகள் நிலவக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் குஜராத்தின் வடமேற்கு திசையில் நிலவக்கூடிய ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி. ஸோ இவை இரண்டிற்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த பருவமழை அச்சாணி சற்றே மேலே நோக்கி இமயமலை அடிவாரங்களை நோக்கி செல்கிறது. அது இல்லாமல் ஆஃப்ஷோர் ட்ராஃப் குஜராத்திலிருந்து கர்நாடகா வரலையும் நிலவுகிறது. ஸ்ட்ராங் Monsoon சர்ஜும் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் மழை எப்படி இருக்க போகிறது இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் பரவலாக மழை குறைந்திருக்கும். வடகேரள பகுதிகள், மத்திய கேரள பகுதிகளில் மட்டும் லேசான அல்லது மிதமான மழை ஒரு சில பகுதிகளில் தொடர்ந்து பதிவாகும். மற்றபடி கர்நாடகாவிலையும் ஓரளவுக்கு காவிரி நீர் பகுதிகளில் மிதமான மழையாக இருக்கும். உடுப்பி, உத்தரகன்னடா மற்றும் கோவா பகுதிகளில் மட்டும் மிதமானது முதல் கனமழை தொடரும். பெல்காம், தார்வாத், அவேரி மற்றும் தெலுங்கானாவின மேற்கு பகுதிகள், வடகடலோர ஆந்திர பகுதிகளில் இன்று இடிமழை மழைகள் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. பெங்களூரு, தும்கூர் பகுதிகளில் இன்றும் ஒரு நாள் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் வெப்பச்சலன மழை பொறுத்தவரையிலும் சேலம், திருவண்ணாமலை, விழுப்புரம், செங்கல்பட்டு, பெரம்பலூர், பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் நாகை மாவட்டம், காரைக்கால் ஆகிய பகுதிகளில் பரவலாக மிதமானது முதல் கனமழை நம்ம எதிர்பார்க்கலாம். சிதம்பரம், காட்டுமன்னார் கோவில், மயிலாடுதுறை பகுதிகளிலையும் இன்னைக்கு இடிமழை மேகங்கள் இருக்கும். கும்பகோணம் சுற்றுப்பட்டார பகுதிகளிலையும் இடிமழை மேகங்கள் இன்று பதிவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. மற்றபடி Chennai, திருவள்ளூர், வேலூர், தருமபுரி, ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர், நாமக்கல், புதுக்கோட்டை, மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த பகுதிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா பரவலாக மேகமூட்டத்துடன் இன்று மாலை ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை அல்லது லேசான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வரக்கூடிய நாட்கள் நாளை மறுநாள்லேருந்து பார்த்திங்கன்னா முழு வீச்சில் இந்த பருவமழை தொடங்க இருக்கு. இந்த இடி இந்த வெப்பச்சலன மழையானது நமக்கு தொடங்க இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்தில் அடுத்த வரும் நாட்களில் எப்படி இருக்கும் அதுதான் நம்ம இப்போ மெயின் பிக்சருக்கு வந்திருக்கோம். இதில் பொறுத்தவரையிலும் 1 ஆகஸ்ட்லேருந்து 5 ஆகஸ்ட் வரலும் பார்த்தீங்கன்னா அங்கும் இங்குமா இருக்கக்கூடிய இந்த வெப்பச்சலன மழை 5 ஆகஸ்ட்லேருந்து 12 ஆகஸ்ட் வரலையும் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதுமாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா தமிழகம், கடலோர ஆந்திரா மற்றும் உட்புற கர்நாடக பகுதிகளில் நல்ல மழையை கொடுக்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் இந்த பகுதிகள் ஆகஸ்ட் 12லிருந்து 19 ஆகஸ்ட் வரலையும் கூட சேம் நம்மளுக்கு இந்த மாதிரியான வெப்பச்சலன மழை தொடங்க வாய்ப்பு, தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி ஆகஸ்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அந்தமான் பகுதிகளிலிருந்து வட ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி செல்லும். அப்பொழுது மீண்டும் பருவமழை வட கேரள கேரள பகுதிகளில் தொடர வாய்ப்பு இருக்கும். மத்திய இந்தியா, கேரளா, கர்நாடகா பகுதிகளில் பருவமழை தொடங்கும். அப்போ நம்மளுக்கு வெப்பச்சலன மழை இயல்பை ஒட்டி இருக்கும் அல்லது சற்றே குறைந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 26 ஆகஸ்ட் முதல் 2 செப்டம்பர் வரையும் இது தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 2 செப்டம்பர்லேருந்து 16 செப்டம்பர் வரையிலும் வெப்பச்சலன மழை அங்கும் இங்குமாகவே இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு நீண்ட கால வானிலை நிகழ்வு. நம்ம எப்பவுமே 10லேருந்து 15 நாள் நீண்ட கால வானிலைக்கு மேலே போகக்கூடாது. இருந்தாலும் ஒரு அறிவிப்புக்காக உங்களுக்கு இதை நான் காட்டியிருக்கேன். ஸோ விவசாயிகள் இதை பேஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய நடவு பணிகளை, உங்களுடைய விவசாய பணிகளை மேற்கொள்வதற்கு ரெடியாக இருக்கணும். காவிரி ஆற்றில் அடுத்த 3 முதல் 5 நாட்கள், மேக்சிமம் 7லிருந்து 8 நாட்கள் வரலையும் கூட தண்ணீரின் வரத்து அதிகமாக இருக்கும். 2 லட்சம் கனஅடி வரலையும் ஒரு சில பகுதிகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது 1.5லிருந்து 2 லட்சம் வரலையும் திறந்து விடுவதற்கு வாய்ப்புகள் தொடர்ந்து இருக்கும். ஆகையால் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இருக்கும், காவிரி கரையோர மக்கள் மிக மிக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய காலம் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஆகையால் இந்த வானிலை அறிக்கை பல விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம், விவரங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.